வணக்கம். rajarajandarbar வரலாற்றுதுளிகள் 26 அக்டோபர். இதே நாளில் காஷ்மீர் மன்னர் ஹரிசிங் காஷ்மீரை வந்து இந்தியாவோடு இணைப்பதற்கு ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ண தினம். இதை பற்றி கொஞ்சம் விரிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம். காஷ்மீர் என்பது one of the princely states. நம்ம இந்தியாவில் ஒரு 500க்கும் மேற்பட்ட சமஸ்தானங்கள் அந்த காலத்தில் இருந்தது. ஹைதராபாத் நிஜாம், மைசூர் மகாராஜா, திருவாங்கூர் இது போல். அது மாதிரி காஷ்மீர் ஒரு லார்ஜஸ்ட் பிரின்ஸ்லி ஸ்டேட் என்று சொல்லலாம். அதுக்கு வந்து குலாப் சிங் என்பவரால் சில நூற்றாண்டுகளுக்கு முன்பால் துவக்கப்பட்டது. அதுக்கப்புறம் ஜஹாங்கீர் மன்னன் கூட அந்த வந்து காஷ்மீரை வந்து இந்தியாவோட அனெக்ஸ் செஞ்சு அங்கே வந்து ஒரு முகல் கார்டன் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான தோட்டத்தை அமைத்து விடுகிறார். அப்படி ஒரு சிறப்பு பெற்ற அந்த காஷ்மீர் இண்டிபெண்டன்ஸுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க பிரிட்டிஷு, இந்தியா பாகிஸ்தான் என்று ரெண்டு பெரிய நாடுகளும் மற்ற எல்லா பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸு வேணும்னா அவங்க வந்து இந்தியா கூட சேர்ந்துக்கலாம், இல்லை பாகிஸ்தான் கூட சேர்ந்துக்கலாம், இல்லை தனியாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அப்போது மற்ற சமஸ்தானங்கள்லாம் இந்தியாவோடு சேர்ந்து விட்டது. காஷ்மீர் மட்டும் பாகிஸ்தான் கூட சேர விரும்பவில்லை, இந்தியாவோடும் சேர விரும்பவில்லை. அவங்க மட்டும் தனியாக இருந்தார். அந்த மன்னர் வந்து ஹரிசிங். காஷ்மீரில் என்ன பிரச்சனைனா மக்களெல்லாம் வந்து முஸ்லீம்ஸ், பெரும்பாலும் முஸ்லீம்கள். ஆனால் இது வந்து ராஜா மட்டும் ஒரு ஹிந்து. ஸோ அவர் தனியாக இருக்கணும்னு நினச்சார். ஆனால் பாகிஸ்தானுக்கு அதை பிடிக்கல. சுதந்திரம் அடைந்த ஒரே மாதத்துக்குள்ளே அவங்க என்ன பண்ணுறாங்க, அங்கேருந்து காஷ்மீர் மேலே படையெடுத்து வருகிறார். ஹரிசிங் என்ன பண்ணுறார், நேருவோட ஹெல்ப் கேட்குறார் பாகிஸ்தான்லேருந்து காஷ்மீரை காப்பாற்ற. அப்போது கவர்னர் ஜெனரலாக இருந்த மவுண்ட் பேட்டன் அதை ஒத்துக்கொள்ளவில்லை. ஏன்னா அது வேறு நாடு, நம்ம வந்து தலையிடக்கூடாது அப்படிங்கிறார். அப்போது வந்து நேரு பட்டேலை அனுப்பிச்சு, வல்லபாய் பட்டேலை அங்கே அனுப்பிச்சு ஹரிசிங் கிட்ட பேசி காஷ்மீரை இந்தியாவோடு இணைப்பதற்கு ஒரு அக்ரிமெண்ட் போடுறார். அந்த அக்ரிமெண்ட் போட்ட தினம்தான் இன்று. அது போட்டதுக்கப்புறம் அவங்க வந்து இங்கே வந்து நம்ம இந்தியாவோட அந்த காஷ்மீர் வந்து இணையுது. இதே நாள் முதல் முதல்ல இங்கேருந்து மிலிட்ரி அனுப்புகிறாங்க. ராஜ்புட் அப்படின்னு ராஜ்புட் பெட்டாலியன் ஃபஸ்ட் டைம் அங்கே போகிறாங்க. அப்போ ஆரம்பிச்சது இது வரைக்கும் அங்கே வந்து நம்ம மிலிட்ரி அனுப்பிச்சிட்டே இருக்கோம். இண்டிபெண்டன்ஸ்க்கு முன்னாடி வந்து செகண்ட் வேர்ல்டு வரும்போது இந்த காஷ்மீர் சோல்ஜர்ஸும், காஷ்மீர் மட்டும் கிடையாது, காஷ்மீர் பக்கத்தில் அந்த பக்கம் பாகிஸ்தான் சோல்ஜர்ஸும் நம்மளோட சோல்ஜர்ஸும் காஷ்மீரில் எப்போவுமே விளையாடிட்டு இருப்ப ஒரு இடம் அது. இவங்க இண்டிபெண்டன்ஸ் போது ரெண்டு பேரும் பிரிய போகிறாங்க. ரெண்டு பேரும் வந்து செகண்ட் வேர்ல்டு வரும்போது ஒன்றா ஃபைட் பண்ணவங்க பிரிட்டிஷ் ஆர்மி கீழே. சுதந்திரம் அடைங்கும் போது ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒரு கை குலுக்கி கொண்டு அடுத்த வின்டரில் காஷ்மீரில் நம்ம சந்திப்போம் ஸ்போர்ட்ஸில் அப்படின்னு சொல்லிட்டு பிரியிறாங்க. ஆனால் அந்த வின்டரில், அடுத்த வின்டர், அடுத்த ஒரு 2 மாதத்துக்குள்ளே அவங்க வந்து விளையாட்டு மைதானத்தில் சந்திக்கவில்லை, போர்க்களத்தில் தான் ரெண்டு பேரும் சந்தித்தார்கள். நண்பர்களாக பிரிந்தவர்கள் எதிரிகளாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவானது. அப்படிப்பட்ட உருவான தினம் இதுதான், இன்றைக்கு தான் சொல்லலாம். இந்த விவரங்களுடன் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி.